மகா சிவராத்திரியை முன்னிட்டு தீனட்டி மலை கிராமத்திற்கு வந்த ஆதியோகி ரதத்தை படுகரின மக்கள் ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாகமாக வரவேற்றனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள தீனட்டி மலை கிராமத்தில் ஏராளமான படுகரின மக்கள் வசித்து வருகின்றனர். மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆதியோகி ரதம் அந்த கிராமத்திற்கு வருகை தந்தது. அப்போது ஆதியோகி சிவனை ஆட்டம் பாட்டத்துடன் படுகரின மக்கள் உற்சாகமாக வரவேற்று மகிழ்ந்தனர். மேலும் தேங்காய், பழம் உள்ளிட்டவற்றை ஆதியோகி சிவனுக்கு படைத்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து தியானத்தில் ஈடுபட்ட படுகரின மக்கள் தங்களுடைய பாரம்பரிய நடனத்தை ஆடியும் பாடியும் உற்சாகம் அடைந்தனர். இது தொடர்பாக அந்த பகுதியை சேர்ந்த செந்தில் கூறுகையில், தீனட்டி கிராமத்திற்கு ஆதியோகி ரதம் முதல் முறையாக வந்தது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். இந்த யாத்திரை மூலம் கோவை ஈஷா யோக மையத்திற்கு நேரில் செல்ல முடியாத கிராம மக்கள் தங்கள் வீட்டிற்கு அருகிலேயே ஆதியோகியை தரிசித்து மிகப்பெரிய பாக்கியம் என குறிப்பிட்டார்.